அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligai Vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சகல பலம் பொருந்திய எதிரியாக இருந்தாலும் அவரை சட்டென வீழ்த்தக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகை பயன்பாடு பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். பணபலம், பதவி பலம், ஆள் அம்பு என அனைத்தும் இருக்கக்கூடிய எதிரியாக இருந்தாலும் மிகச் சாமானியமான ஒரு மனிதனிடம் அவர்கள் தோற்று ஓடச் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகை பூனை வணங்கி என்கின்ற மூலிகை. இந்த பூனை வணங்கி மூலிகையை முறைப்படி நாம் பயன்படுத்தும் பொழுது எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும், எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும், பணக்காரராக இருந்தாலும், பதவி ஆள் அம்பு இவற்றுடன் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அவர்களை உங்கள் காலடியில் விழச் செய்யக்கூடியது இந்த பூனை வணங்கி மூலிகை. இந்த பூனை வணங்கி மூலிகையை எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று அதிகாலை நேரத்தில் இந்த மூலிகைக்கு முறைப்படி தாமரை தண்டு மஞ்சள் கலந்த நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வைத்து தூபதீபம் காட்டி படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்லி இந்த மூலிகையை பறித்து எடுத்து வர வேண்டும். மை வைக்க வாய்ப்பிருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இதை மை தயாரித்தும் பயன்படுத்தி கொள்ளலாம். எதிரியை வீழ்த்த இந்த மூலிகையினுடைய வேரினை முறையாக எடுத்து எதிரியின் பெயரை சொல்லி, எதிரி ஒரு நபராக இருந்தால் அந்த நபரின் பெயரை சொல்லி இந்த வேருக்கு சில பூஜைகள் செய்து அடுத்து வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று இந்த வேரில் எதிரியின் பெயரை சிகப்பு நிற பேனாவினால் சிறியதாக எழுதி அதை ஒரு வெள்ளி தாயத்தில் உள்ளே வைத்து அடைத்து அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி வரை பூஜை அறையில் ஒரு டப்பாவில் போட்டுவிட்டு அந்த டப்பாவிற்கு மேலே பூக்கள் வைத்து தூபதீபம் காட்டி எதிரியின் பெயரை சொல்லி இந்த தாயத்திற்கு தொடர்ந்து பூஜைகள் செய்ய வேண்டும். அடுத்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் மதியம் 12 மணியிலிருந்து 12:05 மணிக்குள்ளாக நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த வெள்ளி தாயத்தினை உங்களுடைய கழுத்து, வலதுகை மணிக்கட்டு அல்லது வலதுகை புஜம், இந்த மூன்றில் ஏதாவது ஒரு இடத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடத்தில் கொடுத்து கட்டிக்கொண்டு அதன் பிறகு உங்களுடைய எதிரியை சந்திக்க நேரடியாக சென்றாலும், வேறு விதமாக எதிரி உங்களை பாதிப்படைய செய்ய வேண்டும் என்று வந்தாலும் அந்த எதிரி உங்களிடம் பணிந்து செல்வதை பார்க்க முடியும். சகல பலம் பொருந்திய எதிரியாக இருந்தாலும் இந்த தாயத்தை நீங்கள் முறைப்படி தயார் செய்து அணிந்த பிறகு உங்களை பார்த்ததும் வீழ்ந்து விடுவான். இது இந்த மூலிகையின் சக்தியினால் நடக்கக்கூடியது. இந்த மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் பூனை வணங்கி மூலிகைக்கு முறைப்படி காப்பு கட்டி தூபதீபம் காட்டி படையலிட்டு மூலிகை சாபநிவர்த்தி மந்திரங்கள் கூறி இந்த மூலிகையின் வேரினை பத்திரமாக எடுத்து வெள்ளி தாயத்தில் வைத்து தாயத்தாக அணிந்து கொண்டு பலன் பெறுங்கள். இந்த தாயத்து தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.